இந்த மாதிரி படம் வந்துட்டா மக்கள் வந்து இந்த இந்த மாதிரி நசுக்கப்பட்ட பிதுக்கப்பட்ட குரூப் எல்லாம் விட்டுருவாங்க இல்லையா, அவங்கள வந்து கெட்டவங்க நம்ம முத்திரை குத்திடுவாங்க இல்லையா, இந்த மாதிரி அவேர்னஸ் கிரியேட் ஆகும் இல்லையா, அதனால தியேட்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்க, ஒரு டிராவிடியன் ஸ்டாக்ஸ் இந்த மாதிரி, அதனால கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
சூப்பர். ம்
மேபி அவங்கள எப்படி பாக்குறேன்னா, அதாவது எல்லாத்துக்குமே அவங்க இப்போ ஒரு அடையாளம்னா எனக்குமே என் ஜாதி பெஸ்ட் தான், இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா ஓன் ஜாதி நீ பெஸ்ட் பெஸ்ட்னு காமிச்சிட்டு அடுத்த ஜாதி இதுன்னா அது வந்து என்ன சொல்றது, மக்கள் மத்தியில இப்ப ஒரு சில குழந்தைங்க பாப்பாங்க, ஒரு சில யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பாப்பாங்க, அவங்களால தூண்டி விட்டு இந்த மாதிரி நீங்க பண்ணணும், அதை என்ன சொல்றது, சரக்கு மிடுக்கு உயர் ஜாதி பொண்ண தூக்கு இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் நீ பண்ணி தான் நீ பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா அப்படி ஒரு படம் நம்மளால பார்க்க தேவையில்லையா. இப்ப நானும் அந்த மாதிரி படங்கள் பாக்குறதே விட்டுட்டேன். கவுண்டம்பாளையம் பார்த்தேன், ரஞ்சித் அவர்கள் நல்லா நடிச்சிருக்காங்க.
ஆ
படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய பிரேக்ஸ் எல்லாம் இருந்தது, அப்ஸ்ட்ராக்ட்ஸ் எல்லாம் இருந்தது. ஆக்சுவலா நாடக காதல் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஜாதி ரீதியான படம் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. பெண் பிள்ளைகள் இப்ப இருக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம். ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணியிருக்காரு இந்த நாடக காதல்ங்கிற பேர்ல பெண்களை வந்து எப்படி ஏமாத்துறாங்க செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு சில படங்கள்லாம் வந்து நாடக காதல் ஏமாறுற படங் படங்களா தான் காட்டியிருக்காங்க. ஆஹ் ஆனா இந்த படம் வந்து டிஃப்ரெண்டான ஒரு ஜானர். அது எப்படின்னா ஆஹ் இப்போ ஆஃப்டர் அந்த லவ் அந்த பொண்ணு வந்து ரியலைஸ் பண்ணுது இந்த படத்துல, ஓகே இந்த நம்மள வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரஞ்சித் கேரக்டர் வந்து அந்த பொண்ணை காப்பாத்தி கொடுக்குறாங்க. சோ இது வந்து ஜாதி ரீதியான படம் கிடையவே கிடையாது. இப்ப பெண்கள் வந்து அவேர்னஸா இருக்கணும், இப்ப முக்கியமா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவேர்னஸா இருக்கணும், அந்த மாதிரி ஒரு படம். அண்ட் பெண் பிள்ளைகள் பெற்ற அப்பா அம்மா அண்ட் இப்ப என்ன மாதிரி தாய்மார்கள் பார்க்கலாம், அப்புறம் வந்துட்டு சகோதரர்கள், இந்த மாதிரி எல்லாருமே குடும்பம் சார்ந்து எல்லாம் பார்க்கலாம். ஒரு கமர்ஷியல் திரைப்படம் தான். நான் கூட ஒரு சிலத்துல லேக் ஆகும் நினைச்சேன், ரஞ்சித் சார் டைரக்ட் பண்றாங்க நடிச்சிருக்காங்க அப்படி லேக் ஆகல, பிசுரே தட்டல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு சென்டிமெண்டலான டச் இருந்தது, செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு ஆக்ஷன் பிளாக் இருந்தது. ரஞ்சித் சார் கிட்ட இவ்வளவு ஆக்ஷன் எதிர்பார்க்கல. ஏன்னா நேசம் புதிது, ராசக்காபாளையம் இந்த படங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு காமெடி ஓரியன்ட் அண்ட் சென்டிமெண்டல் இந்த மாதிரி தான் நடிச்சிருக்காரு. ஆனா ஒரு ஆக்ஷன் பிளாக் பண்ணியிருக்காரு. எப்படி பெண்கள்லாம் இந்த மாதிரி அவேர்னஸா இருக்கணும்னு நிறைய சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா படம் ஒரு நல்ல ஒரு மெசேஜ்ஃபுல் ஸ்டோரி. நாடக காதல், அத அது மூலமா பெண்கள் எப்படி இந்த மாதிரி பண்றாங்கன்னு ஜாதி ரீதியான படம் கிடையவே கிடையாது. அனைவரும் பார்க்க வேண்டிய படம் தான். நல்ல படம் உண்மையிலே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு இந்த படத்தை நான் பார்த்தது.
எல்லாரும் குடும்பத்தோட பெண் பிள்ளைகளை பெற்ற எல்லாரும் பார்க்க வேண்டிய படத்துக்கு ஏன் தடை விதிச்சாங்க?
ஆக்சுவலா நான் இல்ல மீடியாங்கிறனால சொல்றேன், என்னதால எனக்கு பயம் இல்லை என்ன சொல்றேன். ஆக்சுவலா இது வந்து இங்க வந்து நசுக்கப்பட்டேன் பிதுக்கப்பட்டேன்னு எடுத்தா மட்டும் வந்துட்டு எல்லாமே கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கீழ் ஜாதிகள் ஓகே அவங்கள வந்து இது பண்ணா கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஜாதியே சொல்லல, ஆனால் வந்து ஜாதி ரீதியா முத்திரை குத்தி அவர் வந்து உயர் ஜாதிய வகுப்பை சேர்ந்து இந்த மாதிரி எடுக்கிறாங்க. கவுண்டம்பாளையம் கவுண்டர் அந்த மாதிரி வர்றதுனால டைட்டில் அந்த மாதிரி நினைச்சு நான் கொடுக்காம கொடுத்துருக்கா கொடுக்காம இருந்திருப்பாங்க நான் நினைக்கிறேன். ஆனா அப்படிப்பட்ட படம் இது கிடையவே கிடையாது.
உண்மையிலே அனைவரும் பார்க்க வேண்டிய குடும்ப பாங்கான படம். இந்த ஒரு சாட்டர்டே சண்டேக்கு ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னரா இந்த படம் இருக்கும் கண்டிப்பா.
அதாவது இன்னைக்கு உள்ள இயக்குனர்கள்ல ஒரு சில இயக்குனர்கள் ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஜாதியை வந்து ஒசத்தியும் மத்த ஜாதியை மட்டம் தட்டியும் படம் எடுக்கிறாங்க.
அது புரியுது. ம்
ஆனா கவுண்டம்பாளையம் படம் அந்த மாதிரி எடுத்திருக்காங்களா?
இல்ல, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
ஆஹ்
அவர் வந்து ரஞ்சித் சார் என்ன சொல்ல கன்வே பண்ணியிருக்காரு அப்படின்னா, கண்டிப்பா சொல்றேன், நாடக காதல் மூலமா அந்த பிள்ளைங்க ஏன் அந்த மாதிரி பண்றாங்கன்றத ஒரு கன்வே பண்ணிட்டு அந்த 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 பொண்ணு வந்து லாஸ்ட்ல ரியலைஸ் பண்ற மாதிரி காமிச்சிருக்கிறாரு. அதுவே ஒரு பெரிய அப்ளாஸான ஒரு மூமெண்ட் தான். ரஞ்சித் சாருக்கு நான் ரொம்ப ஹேட்ஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்ப கரெக்டான சுச்சுவேஷன், இந்த ஆணவ கொலை இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, அதுக்கு இது மாதிரி பண்ணி சூப்பரா கொண்டு போயிருக்காரு படம். நான் அந்த மாதிரி கான்செப்டே இல்ல, ஜாதி ரீதியாவோ அண்ட் ஒரு ஜாதி மட்டமா பேசுறது அந்த மாதிரி இது இல்லவே இல்ல. நடக்கிற உண்மையை அப்படியே எடுத்திருக்காரு ரஞ்சித் சார்.
அதாவது இன்னைக்கு இந்த மாதிரி அவேர்னஸ் படம் எடுக்கிறவங்கள நம்ம வரவேற்கணும். அப்படி வரவேற்காம ஏன் தடை விதிக்கிறாங்க?
கண்டிப்பா
அதை எப்படி பாக்குறீங்க?
தடை தடை விதிக்கிறது ரொம்ப தப்பு. அதான் நானே சொல்றேனே, நானே சோசியல் மீடியால ரொம்ப அக்ரெசிவா இருக்கிற ஒரு பொண்ணு தான். ஆஹ் உண்மையிலேயே சொல்றேன், இந்த மாதிரி தடை விதிக்க கூடாது. இது வந்து நல்ல படம் தான், நல்ல தரமான படங்களை வந்து விதிக்கணும். அவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக இந்த மாதிரி பண்றாங்க. திருப்பி அதாவது சொல்றேனே, திருப்பி நான் சொல்றேன், கீழ் ஜாதிகளை படம் எடுத்தா நீங்க வசதி காமிப்பீங்க. இதே இது வந்து அவர் ஜாதி பத்தி எடுக்கவே இல்லைங்க, ஏன் நீங்க ஒடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. அதுதான் எனக்கு எனக்கு ஒரு இப்போ வரைக்கும் கேள்வியா இருக்கு. நாங்களுமே சோசியல் மீடியால கொஸ்டின் ரைஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது இந்த படம் வந்து வரவேற்கப்பட வேண்டிய படம் தான் கண்டிப்பா.
அதாவது இந்த மாதிரி நல்ல அவேர்னஸ் படம் வரும்பொழுது தியேட்டர்கள் கிடைக்க மாட்டேங்குது, எப்படி பாக்குறீங்க?
தேட்டரு கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி படம் வந்துட்டா மக்கள் வந்து இந்த இந்த மாதிரி நசுக்கப்பட்ட பிதுக்கப்பட்ட குரூப் எல்லாம் விட்டுருவாங்க இல்லையா, அவங்கள வந்து கெட்டவங்க நம்ம முத்திரை குத்திடுவாங்க இல்லையா, இந்த மாதிரி அவேர்னஸ் கிரியேட் ஆகும் இல்லையா, அதனால தேட்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு என்னோட கருத்து.
ஆனா அந்த மாதிரி ஜாதி வெறி பிடிச்ச படங்கள் எடுக்கிறவங்களுக்கு அதிகமா தியேட்டர் கொடுக்குறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க வந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து ஜால்ரா போட்டுட்டு இருக்காங்க, ஒரு டிராவிடியன் ஸ்டாக்ஸ் இந்த மாதிரி, அதனால குடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
சூப்பர். ம்
மேபி
அதாவது அவங்க எடுக்கிற படங்களால நிறைய ஜாதி வெறி சண்டைகள் வருது.
கண்டிப்பா வருது. இப்ப எனக்குமே பாத்தீங்கன்னா நான் வந்து ஜாதி ரீதியான பொண்ணெல்லாம் கிடையாது.
அப்படி இருந்தும்
ஆனா என்னோட ஜாதி வந்து ரெட்டி. சோ நான் நான் பிராங்காவே சொல்றேன், என் பேர் கோகிலா ரெட்டி. நீ நீங்க கூட நிறைய சோசியல் மீடியாஸ்ல என்னை வாட்ச் பண்ணிருப்பீங்க, பாத்திருப்பீங்க. பிஜேபி சப்போர்ட்டர் நான் ஆக்சுவலா. அதனால நான் வந்து ரெட்டின்னு என்னோட அடையாளத்தை மென்ஷன் பண்றதுனால நான் வந்து ஜாதி ரீதியான பொண்ணாயிட்டேன். மேக்சிமம் அப்படிதான் என்ன சொல்லுவாங்க, நீ சொல்லிட்டு போ, எனக்கு அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நான் வந்து என்னோட அடையாளம் அவ்வளவுதான். மற்ற எந்த ஜாதிக்கும் நான் எதிரி கிடையாது, எந்த மதத்துக்கும் நான் எதிரி கிடையாது. ஒரு ஜஸ்ட் ஒரு எல்லாருக்கும் ஒரு நல்லது சொல்லணும் அந்த மாதிரி பண்ணது. நான் சோசியல் மீடியால அக்ரெசிவா இருக்கிற பொண்ணு நான்.
ஒரு சில இயக்குநர்கள் தன்னோட ஜாதியை உயர்த்தி பிடிச்சு மற்ற ஜாதியை பூரா மட்டம் தட்டுறாங்களே, அவங்களை எப்படி பாக்குறீங்க?
அவங்களை எப்படி பாக்குறேன்னா, அதாவது எல்லாத்துக்குமே அவங்க இப்போ ஒரு அடையாளம்னா எனக்குமே என் ஜாதி பெஸ்ட் தான், இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா ஓன் ஜாதி நீ பெஸ்ட் பெஸ்ட்னு காமிச்சிட்டு அடுத்த ஜாதி இதுன்னா அது வந்து என்ன சொல்றது, மக்கள் மத்தியில இப்ப ஒரு சில குழந்தைங்க பாப்பாங்க, ஒரு சில யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பாப்பாங்க, அவங்களால தூண்டி விட்டு இந்த மாதிரி நீங்க பண்ணணும், அதை என்ன சொல்றது, சரக்கு மிடுக்கு உயர் ஜாதி பொண்ண தூக்கு இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் நீ பண்ணி தான் நீ பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா அப்படி ஒரு படம் நம்மளால பார்க்க தேவையில்லையா. இப்ப நானும் அந்த மாதிரி படங்கள் பாக்குறதே விட்டுட்டேன்.
இப்ப அதனாலதான் இந்த படம் வந்து பார்க்க வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஓகே இந்த மாதிரி ஜானர் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்க வந்தேன்.
இந்த மாதிரி மக்களுக்கு வந்து ஆதரவா இருக்கக்கூடிய கட்சி தலைவர் கூட ஜாதிய சாயம் பூசப்பட்டு அவருடைய ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து மத்த ஜாதியை மட்டம் தட்டி மேடையில பேசுறாரு. அந்த தலைவர் எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலி எல்லாருமே அவங்க இப்ப எல்லாருக்குமே அவங்க ஜாதி பெஸ்ட் தான், இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா இந்த மாதிரி பேசுறது வந்து தப்பு. அவங்கள வந்து ஒரு முத்திரை குத்தி, இப்ப இந்த படத்துக்கே அந்த மாதிரி தான் ஆச்சு. இப்ப கவுண்டம்பாளையம் டைட்டில் வச்சிருக்காரு ரஞ்சித் சார், கவுண்டம்பாளையம் நீ கவுண்டரை வச்சுதான் நீ எடுத்திருப்ப அப்படின்னு தானே முதல்ல பேசுனாங்க. ஆனா அப்படி இல்லவே இல்லையே படத்துல.
ம்
இப்ப இந்த சொசைட்டி வந்து இந்த ஆக்சுவலி இந்த கவர்மெண்ட் டிஎம்கே கவர்மெண்ட் வந்து தான் இந்த மாதிரி இருக்குது. மத்தபடி அதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் கூட கொஞ்சம் லைட்டா ஜால்ரா தட்டினாங்க, ஆனா அதோட போயிடுங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்ப இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் என்ன சொல்றது, நிறைய பெண்கள் வேற இந்த மாதிரி பண்றாங்க. நான் எங்க ரிலேட்டிவ்ஸ்லயே இந்த மாதிரி எல்லாம் ஆயிருக்குது. எனக்கு அதனால கொஞ்சம் ரொம்ப ஃபீல் பண்ணி தான் அந்த படத்தை நான் பார்த்தேன். கரெக்டான மெசேஜ் கன்வே ஆயிருக்கு. ஆஹ் அவ்வளவுதானே வேற.
அதாவது ஜாதி வெறியை தோன்ற இயக்குநர்களுக்கு இந்த அரசாங்கம் வந்து சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா அத நான் பிராங்காவே சொல்றேனே, திருமாவளவன் இருக்காங்க, அவங்க ஜாதிதான் பெஸ்ட், சரக்கு மிடுக்கு உயர் ஜாதி பொண்ணை தூக்குனாங்க அப்படிதான் பண்ணுவோம்னு சொல்றாங்க, சனநாயகம் சொல்றாங்க.
ஆ ம்
இப்ப அதே இது சோசியல் மீடியால இருக்கறனால எம் கே ஷர்மிளா எல்லாம் பேசுவாங்க. இப்ப அதே இது இந்து கோவில்னா அவங்களுக்கு அயோத்தி ராமர் கோவில்னா அவங்களுக்கு வந்து கசக்குது. அதே அயோத்தியில வந்து மசூதி கட்டுறாங்கன்னா அதை பத்தி புகழ்ந்து பேசுறாங்க. அப்படின்னு இருக்கதானே செய்யறாங்க. அது நீங்க சொல்றது கரெக்ட் தான்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கட்சிகள் ஆட்சி அமைக்கும் போது இந்துக்களுடைய சுயமரியாதையை இழக்கிறோம், புரியுதுங்களா?
கண்டிப்பா.
மத்த மத்த கோயில்களை மசூதிகளையோ இல்ல கிறிஸ்தவ ஆலயங்களையோ வந்து இவங்க கை வைக்க முடியாது.
ம் ம்
கோயில்கள் வந்து அழிக்கப்படுது. இது எப்படி பாக்குறீங்க? இந்துக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லாம பாக்குறீங்களா?
கண்டிப்பா இந்துக்கள்கிட்ட ஒற்றுமையே கிடையாது.
ஆ ஆ
முக்கியமா நான் வந்து திருப்பி பிராங்கா சொல்றேனே, இங்க டிஎம்கே கவர்மெண்ட் வந்ததுல கண்டிப்பா இந்துக்கள் இந்துக்கள் பண்டிகை கூட விஷ் பண்ணாத ஒரு முதல்வர், தமிழக முதல்வர்.
ம்
ஆனா தமிழ் புத்தாண்டுக்கு இந்துக்கள் பண்டிகை கூட விஷ் பண்ண மாட்டீங்க. சரி ஓகே, தமிழக முதல்வர் தமிழ் புத்தாண்டுக்கு கூட விஷ் பண்ண மாட்டீங்களா? எங்களுக்கு அது இப்போ வரைக்கும் ஒரு நைட் ஒரு பன்னெண்டு மணிக்காவது விஷ் பண்ண மாட்டாரான்னு நினைப்போம். ஆனா பண்ண மாட்டாரு. இந்து கோவில்களை இடிப்பாங்க, இந்து மதம் சார்ந்த எல்லாம் பண்ணுவாங்க, இந்துக்கள் சொத்துல கை வைப்பாங்க, அண்ட் எல்லாமே பண்ணுவாங்க. அதே இது நேத்து வக்பு வக்பு சட்ட மசோதா தாக்கலாயிருக்குது. இப்ப இதே இது இந்துக்கள் சொத்துல கை வச்சா மட்டும் இந்த மாதிரி நம்ம கொஸ்டின் ரைஸ் பண்ணாம இங்க இருக்க நடுநிலை இந்துக்களா இருக்கட்டும், திமுக இருக்க இந்துக்களா இருக்கட்டும், இந்த மாதிரி பொண்ணு சொல்லாம பேசாம இருக்காங்கல்ல. இப்ப வக்புல வந்து அந்த சட்ட மசோதா என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த சொத்துல கை வைக்க அரசுக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதை மட்டும் நேத்து அப்படி காரசாரமா டிபேட் என்ன, அது என்ன, பிரேக்கிங் நியூஸ் என்ன, எல்லாமே பண்றாங்க. ஏன் இந்துக்கள்னா ஒரு நியாயம், முஸ்லீம்னா ஒரு நியாயம், கிறிஸ்டின்னா ஒரு நியாயமானா? அதுக்காக நான் எந்த மதத்திற்கும் எதிரானவள் கிடையாது, எந்த ஜாதிக்கும் நான் எதிரானவள் கிடையாது. அனைத்து ஜாதிகளும் மதங்களும் நான் ஒன்னாதான் நான் பாக்குறேன். எங்க அப்பாவே முன்னாள் ராணுவ வீரர், எக்ஸ் சுபேதார் மேஜரோட பொண்ணு நானு. சோ எல்லாத்தையும் நான் ஒன்னாதான் பாக்குறேன். ஆனா இவங்க வந்து இந்த மாதிரி பிரிவினை பண்ணி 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 டோட்டலா இந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது, இந்த கவர்மெண்ட் போனாதான் நம்மளோட நம்ம ஃப்ரீயா இருக்க முடியுங்கிற லெவலுக்கு பண்ணிட்டாங்க.
அனைத்து ஜாதி மதத்தையும் அரவணைக்க வேண்டிய ஒரு கட்சி தலைவர் இந்த மாதிரி மத வேற்றுமை ஜாதி வேற்றுமை பார்க்கிறது சரியா தவறா?
கண்டிப்பா தவறுதான். ஏன்னா ஜாதி மதம் கடந்துதான் அரசியல், ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு தான் ஒரு தலைமை பொறுப்புங்கிறது இருக்கணும். ஒரு நான் எந்த கட்சி எந்த ரீதியா இருக்கட்டும், அதை தாண்டி தான் ஒரு ஒரு இது இருக்கணும். ஆனா ஒரு ஜாதி உயர்த்தி ஒரு மதத்தை உயர்த்தி நீ பிடிச்சானா அதுக்கு வந்து தலைவரும் கிடையாது, முதல்வரும் கிடையாது.
கவுண்டம்பாளையம் படத்துக்கு ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்கம்மா?
ஃபைவ் ஸ்டார்னா ஃபோர் அண்ட் ஹாஃப் கொடுப்பேன்.
தேங்க்யூமா.